நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது சேடப்பட்டியிலிருந்து பேரையூர் செல்லக்கூடிய ஒரு சாலை. இது ஒரு வரலாற்று புகழ்பெற்ற ஒரு சாலையினுடைய அருகாமையில் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு பின்னால் இருக்கிறது மக்காச்சோளம். நான் நின்றுக்கிட்டு இருக்க இந்த நிலம் கரிசல் நிலம். உலகத்தில் மிக வளம் மிகுந்த மண் இந்த கரிசல் மண். ஒரு முறை மழை பெய்தால் குறைந்தபட்சம் ஒரு மாதம் வரைக்கும் நீரை தேக்கி வைக்கக்கூடிய தன்மை இந்த மண்ணுக்கு இருக்கு. இங்கே தான் மானாவாரி விவசாயம் நடக்கும். கரிசல் நிலத்தில் நீங்கள் என்ன செய்ய முடியாது, நீங்கள் தண்ணி பாய்ச்சி ஒரு மாசுல கொண்டு வர முடியாது. இது மானாவாரி நிலத்திற்கான மண் இந்த கரிசல் மண். இப்போ இந்த சாலை இருக்கு பாருங்க. இந்த சாலை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சாலை என்ன, நாகர்கோயிலிருந்து குமுளி செல்லக்கூடிய ஒரு மாநில சாலை. இன்னொரு புறத்தில் திருநெல்வேலியிலிருந்து மூணாறு இந்த சாலை வழியாக செல்லலாம். இன்னொரு புறம் அதே திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோயிலிருந்து கிளம்பி என்ன செய்ய முடியும், vathalagundu, Usilampatti vathalagundu வழியாக கொடைக்கானலுக்கும் செல்ல முடியும். அப்போ இந்த சாலையினுடைய ஆண்டு பழமை 150 ஆண்டுகள் இருக்கும். அவ்வளோ ஒரு பழமையான சாலை ஓரம் நாம் நின்றுட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிக வளமிகுந்த மண்ணாக கருதப்படக்கூடிய இந்த கரிசல் மண்ணில் மானாவாரி விவசாயம் இந்த பகுதியில், குறிப்பாக உசிலம்பட்டியிலிருந்து நம்முடைய கல்லுப்பட்டி வரை மானாவாரி விவசாயம் செழித்து கிடக்கிறது. அதுபோல கல்லுப்பட்டியிலிருந்து நமக்கு srivilliputhur வரை மானாவாரி விவசாயம் தான். பெரிய தண்ணி செழிப்பு கிடையாது. பருத்தி, என்ன துவரை, மக்காச்சோளம், காட்டுச்சோளம், நாட்டுச்சோளம் எல்லாம் என்ன செய்கிறாங்க இந்த பகுதியிலே ஒரு விவசாயமாக காலங்காலமாக நடந்து வருகிறது. கூடுதலாக இந்த பகுதியிலே இராணுவ வீரர்கள் அதிகமாக கொண்ட பகுதியாகவும் இது இருக்கிறது. இந்த உசிலம்பட்டிக்கும் இந்த கல்லுப்பட்டிக்கு இடைப்பட்ட பகுதியில் அதிகமான அளவில் இராணுவ வீரர்கள் என்ன செய்கிறாங்க, இராணுவத்தில் பணியாற்றுகிறார்கள். இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் இராணுவ வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய மையங்களும் இந்த பகுதியில் தான் நாம் பார்க்க முடியும். என்ன இந்த பகுதி ஒரு வளமான பகுதி, நிலவளம் மிகுந்த பகுதி, நீர்வளமும் இருக்கும் என்று சொன்னால் இது உலகத்தில் ஒரு காண கிடைக்காத பகுதியாக இருக்கும். அதான் உண்மை. என்ன நிலவளம், கடுமையான நிலவளம். இங்கே நம்ம உரமே போட வேண்டாம் மக்காச்சோளத்துக்கு, தானே வளரக்கூடிய அந்த மண் சத்து இந்த பகுதியில் அதிகமாக இருக்கிறது. என்ன இந்த பகுதியை நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு வளமிக்க பகுதியாக மாற்றுவதற்கு இந்த அரசாங்கம், வேளாண்மைத்துறை அதிகாரிகள் ஒரு முயற்சியை எடுக்க வேண்டும். ஏகாந்தமாக இருக்கு, கண்ணு கட்டிய தூரம் வரை பசுமை, எல்லாம் மக்காச்சோளம், துவரை, பருத்தி போட்டு குமிச்சு வச்சிருக்கு நம்ம ஆளுங்க. விவசாயி சந்தோஷமாக இருந்தால்தான் இந்த நாடு சந்தோஷமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மறந்துடாதீங்க. ஊருக்கு சோறு போடக்கூடிய விவசாயி என்ன செய்யணும், அவன் சந்தோஷமா இருக்கணும். அந்த நாட்டில் சந்தோஷமா இருக்கிறானா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்லுவேன். அதான் உண்மை. என்ன அவனை வாழ வைப்பதற்கு இந்த அரசு என்ன செய்ய வேண்டும், முன்முயற்சி எடுக்க வேண்டும். அதான் உண்மை. என்ன இங்க இந்த கரிசக்காட்டில் மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு அடிச்சு ஊத்தும். என்ன நம்முடைய நஞ்சை நிலங்களிலே, குறிப்பாக மலையடிவாரங்களில் பெய்ய போல.